கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த வாழ்நாள் முழுவதும் நம்ம கடவுளை தியானிச்சா கூட அவரை பற்றி அறிகிற அறிவு வந்து நமக்கு ரொம்ப கம்மி. ஆமாங்க, கடவுள் நமக்கு அவரை பற்றி வெளிப்படுத்தலைன்னா நம்மளால அவரை பற்றி புரிந்து கொள்ளவே முடியாது. நம்ம வேதத்தை அதிக அதிகமாக நம்ம தியானிக்கும் போது தேவன் என்ன பண்றாருன்னா, வசனத்துல வந்து அவரை பற்றி நிறைய காரியங்களை நமக்கு பொதிந்து வைத்திருக்கிறார். நம்ம கடவுள்கிட்ட அந்த ஞானத்தை கேட்கணும். கடவுளே, நான் வேதத்தை தியானிக்கும் போது அதில் இருக்கிற மறைபொருள் எனக்கு வெளிக்கொண்டு வாங்க, உங்களை பற்றி அறிகிற அறிவை கொடுங்க ஆண்டவரே. எதற்கு நம்ம அவரை பற்றி அறியணும்? நம்ம படைத்த தேவன் அவரை பற்றி நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அவருடைய மகத்துவங்களை வந்து நம்ம சொல்லி முடியாது. அவர் எப்படிப்பட்டவர்? இல்லை, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்மகிட்ட வந்து உங்க அப்பா எப்படிப்பட்டவர்னு சொன்னா கண்டிப்பா நம்ம நம்ம அப்பாவை பத்தி எவ்வளோ சொல்லுவோம். அதே மாதிரி தான் நம்ம பரம தகப்பனை பத்தி நம்ம கேட்டால் நம்ம என்ன சொல்ல முடியும்? யாரோ ஒருத்தர் தேவனை அறியாத மனுஷர் வராரு, கடவுளை பத்தி சொல்லுப்பா அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? சொல்லுவீங்க, கடவுள் எங்களுக்கு வந்து உயிரை கொடுத்தாரு, எங்களை வந்து என் பாவத்திலிருந்து மீட்டு கொண்டார் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இன்னும் அதை விட்டா உலகத்துல ஏகப்பட்ட கடவுள் இருக்கிறாங்க. ஆனா உண்மையான தேவனை ஆராதிக்கிற நமக்கு தான் நம்ம தகப்பனை பத்தி அதிகமா தெரியணுங்க. அதனாலதான் நம்ம வேதத்தை அதிகமா தியானிக்கணும். நம்ம வேதத்தை அதிகமா தியானிக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா, அவரை பற்றிய அறிவு. அதனாலதான் நீங்க வந்து யோவான் பதினேழு மூணு வாசிங்கன்னா, ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவும் அறிவதே நித்திய ஜீவன். நம்ம அவரை பற்றி அறியும் போது என்ன பண்றோம்னா, ஆட்டோமேட்டிக்கா நம்ம நித்திய ஜீவனுக்குள்ள போறோம். நம்ம கடவுளை பற்றி அதிகமா தியானிக்க தியானிக்க என்ன ஆகுதுன்னா, நம்ம நித்திய ஜீவனுக்குள்ள ஒவ்வொரு அடியை நம்ம எடுத்து வைத்துக் கொண்டிருக்கோம். அதனாலதான் நம்ம வேதத்தை தியானிக்கணும். அப்படி தியானிக்கும் போது நீங்க வந்து ஏசாயால நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, ஏசாயா நாற்பத்தி மூணு பத்தொன்பது நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, தேவனுடைய ஒரு கேரக்டர் நீங்க புரிஞ்சுக்கலாம். அது அவரே சொல்லுவார். நீங்க வாசிங்கன்னா, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுது அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? கடவுள் கேட்கிறார், இது உங்களுக்கு புரியலையா? இவ்வளோ நாள் உங்களை நடத்திட்டு வந்திருக்கிறேன், இவ்வளோ நாள் உங்களை பாதுகாத்துட்டு வந்திருக்கிறேன், இதை பற்றி உங்களுக்கு தெரியாதையா? நான் என்ன பண்ணுவேன்னா, நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்தரவெளியில் ஆறுகளையும் உண்டாக்குவேன். கடவுள் என்ன சொல்றாரு? நான் ஒரு புது காரியத்தை செய்யறேன், இது வரைக்கும் யாரும் செய்யாத ஒரு காரியத்தை என்னால செய்ய முடியும். எக்ஸாம்பிள் கொடுக்குறாரு, நீங்க பாருங்களேன். வனாந்தரத்துல, அதாவது பாலைவனத்துல வழியே இருக்காது. நீங்க பாலைவனம் நீங்க பாத்தீங்கன்னா மணலா இருக்கும். அந்த மணல் என்ன ஆகும்னா, காத்தடிக்க காத்தடிக்க இருக்கிற வழியில ஆட்டோமேட்டிக்கா அந்த மண்ணு விழுந்ததுன்னா வழி எங்கேன்னே தெரியாது. ஆனா நம்ம கடவுள் நினைச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல ஒரு வழியை கொடுப்பார், அந்த வழியை காண்பிப்பார். என்ன காத்து புயல் அடிச்சாலும் நமக்கு அந்த வழி தெரியும். நம்ம வாழ்க்கையில அப்படிதாங்க. நம்ம வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாம் வந்துட்டு தான் இருக்கு. வழியே தெரியாது. வனாந்திரத்துல போற மாதிரி சுத்தி மணலா தான் தெரியும், எங்க வழினே தெரியாது. இல்லை, நம்ம வாழ்க்கையில கரை எங்க இருக்கு, வெளிச்சம் எங்க இருக்கு, எப்ப இந்த பிரச்சனை சால்வ் பண்ணும், எப்ப நான் வந்து தண்ணீர் உள்ள தோட்டத்துக்கு நான் போவேன்னு நமக்கு தெரியவே தெரியாது. ஆனா கடவுளை நம்ம நம்பினோம்னா, அவரை அறிஞ்சு கொண்டோம்னா, அவர் என்ன பண்றாருன்னா அந்த காரியத்தை மாற்ற வல்லவரா இருக்கார். நமக்கு ஒரு வழியை கொடுக்குறார். அதே மாதிரி அவாந்திர வழியில ஆறுகளை உண்டாக்குறார். அவாந்தர வெளிலாம் வேஸ்ட்லேண்ட், ஒன்றுத்துக்கு உதவாத இடம். நம்ம வாழ்க்கையும் அப்படிதாங்க. நிறைய நேரம் நம்ம வந்து ஒன்றுத்துக்குமே உதவாதுன்னு நம்மளை சொன்னவங்க நிறைய பேர். நம்மளும் நிறைய நேரம் அப்படிதான் இருந்திருப்போம். நிறைய பாவங்களுக்குள்ள, சிற்றின்பங்களுக்குள்ள, இச்சைகளுக்குள்ள விழுந்துட்டு நம்ம வாழ்க்கை ஜீரோவா இருக்கும். ஆனா நம்ம கடவுள்கிட்ட போகும்போது கடவுள் என்ன பண்றாராம், அந்த வேஸ்ட்லேண்டை ஆறுகளா மாத்துறாரு. குட்டை இல்லைங்க, ஆறுகள். நம்ம வாழ்க்கையும் அப்படிதான். நம்ம கடவுள்கிட்ட போகும்போது அவரை பற்றி அறிகிற அறிவு நமக்கு வரும்போது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு என்ன ஆகும்னா, நம்ம வாழ்க்கை வந்து நீரோட்டத்தை போல மாறிடும். அதனாலதான் பவுல் சொல்லியிருப்பார். பவுல் வந்து பாத்தீங்கன்னா பழைய ஏற்பாடு படி வாழ்ந்த வைராக்கியமான ஒரு இஸ்ரவேலர். அவரை பத்தி நீங்க போட்டிருக்கோம், நீங்க நிறைய வாசிச்சீங்கன்னா கொரிந்தியர்ல நிறைய கொடுக்கப்பட்டிருக்கும். நீங்க ரெண்டு கொரிந்தியர்ல நீங்க வாசிச்சு பார்த்தா கூட அஞ்சாம் அதிகாரத்துல அவர் என்ன சொல்லுவார்னா, நான் ஒரு எபிரேயன், நான் ஒரு பரிசேயன், நான் ஒரு பென்யமீன் கோத்திரத்தான், எட்டாவது நாள்ல விருத்த சேதனம் பண்ணப்பட்டவன். பக்தி வைராக்கியத்துக்காக என்ன பண்ணாரா, சபையை துன்பப்படுத்தினார். ஏன்னா பழைய ஏற்பாடு காலத்துல அவர் நியாயப்பிரமாணத்தின்படி தேவனை அறியாத மக்களை துன்பப்படுத்தணும், அதுதான் அவர் செஞ்சார். அவரு பழைய ஏற்பாடுபடி அவர் செஞ்சது கரெக்ட். நியாயப்பிரமாணத்தின்படி அவர் மேல ஒரு தவறு கூட செய்ய முடியாது. அப்படிப்பட்ட பவுல் தன்னுடைய பழைய வாழ்க்கையை நினைச்சு பார்க்கிறார். அதாவது இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டுட்டாரு, இப்பொழுது அவர் பழைய வாழ்க்கையாக சபையை துன்பப்படுத்தினதை திங்க் பண்ணி பார்க்கிறார். கடவுள் அதெல்லாம் மன்னிச்சிட்டாருங்க. அதனாலதான் அவர் சொல்றார், ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு பதினேழு வாசிங்கன்னா, இப்படியே இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. நம்ம கிறிஸ்துவுக்குள் இருந்தோம்னா என்னுடைய பழைய வாழ்க்கையெல்லாம் இயேசு கிறிஸ்து மறந்துடுவாருங்க. நம்ம வாழ்க்கையிலும் நிறைய நேரம் வந்து பழைய பாவங்கள் வந்து நம்மளை வந்து அப்படியே எட்டி பார்த்துட்டே இருக்கும். நீ அப்படி பாவம் செஞ்சவன் தானே, என்ன உத்தமன் மாதிரி இருக்கிற, என்னமோ நீ வந்து ஒரு பரிசுத்தவன் மாதிரி மாறிட்ட அப்படின்னு சொல்லி சாத்தான் நம்மளை வந்து அப்படியே குத்திட்டே இருப்பான். இதெல்லாம் கொண்டு வர்றது யாருன்னா சாத்தான். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம இயேசு கிறிஸ்துவுக்குள் இருக்கும்போது நம்ம என்னவாயிருவோம், புது சிருஷ்டியாய் மாறிடும். பழசெல்லாம் போயிடுச்சு, எல்லாம் புதுசாயிடுச்சு. பவுல் அதுதான் சொல்றார், நான் வந்து ஒரு கொலைகாரன், சபையை துன்பப்படுத்தினவன், ஆனா நான் இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவுக்குள்ள வந்தனால நான் புது சிருஷ்டியா மாறிட்டேன். இன்னைக்கும் அதுதான், நம்ம இயேசு கிறிஸ்துவுக்குள்ள வரும்போது ஆட்டோமேட்டிக் நம்ம பழைய பாவங்கள் எல்லாம் போயிருங்க. ஒன்னே ஒண்ணுதான், நம்ம என்ன பண்ணணும்னா திரும்பி அந்த பாவத்தை செய்யக்கூடாது. அப்ப நம்ம ஆட்டோமேட்டிக்கா புது சிருஷ்டியா இருப்போம். ஏன்னா அதுக்காக அவர் என்ன பண்றாரு, எல்லாத்தையும் குப்பையும் நஷ்டமா விட்டுட்டு வர்றாரு. இயேசு கிறிஸ்து அறிகிற அறிவுக்காக எல்லாத்தையும் குப்பையும் நஷ்டமா விட்டுட்டு வந்திருக்கேன்னு சொல்லி பவுல் சொல்றார். ஏன்னா இயேசு கிறிஸ்து ஜீவன் தர்றாருங்க. நீங்க வந்து யோவான் பத்து பத்து வாசிச்சீங்கன்னா, நானும் அவைகளுக்கு ஜீவன் கொடுக்க வந்தேன். இயேசு கிறிஸ்து கிட்ட நம்ம போனோம்னா அவர் ஜீவன் தர்றார். அதனால இன்னைக்கு நம்ம இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிகிற அறிவுல வளருவோங்க, பிதாவை பற்றி அறிகிற அறிவுல வளருவோங்க.
வேதத்தை அதிகமாக தியானிப்போம். வேதத்தில் இருக்கிற மறைப்பொருட்களை நம்ம கற்றுக்குவோம். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம வனாந்தரமான வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஒரு வேஸ்ட் லேண்டாக இருந்தாலும் சரி, கடவுள் அங்கே என்ன பண்ணுவார்? வழிகளை உண்டாக்குவார், நமக்காக ஆறுகளை உண்டாக்குவார். அந்த நிச்சயம் வந்துச்சுன்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக இந்த கடினமான வாழ்க்கையில், இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையை விட்டு நம்ம எப்படா பரத்துக்கு போவோம், நம்ம சொந்த ஊருக்கு போவோம்னு சொல்லி நம்ம காத்துக்கிட்டு இருப்போம். அதனால் அந்த ஒரு நிச்சயத்தோடு தேவனை அறிகிற அறிவில் வளருவோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம பழையவைகள் எல்லாம் ஒழிஞ்சு போச்சு, நம்ம புதிதாக மாறிட்டோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.